தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இறைவன் படைத்த இந்த நாள் ஆசீரின் நாள், மகிழ்வின் நாள், சிறப்பாக ஞாயிறு கடன் திருநாள். இந்த நாளில் அவருக்கு உகந்த நாளில நம்மை கண்மணி போல் காலையிலிருந்து அந்த நேரம் வரை இறைவன் பாதுகாத்திருக்கின்றார். அவர் இறக்கைகளில் வைத்து நம்மை பராமரித்திருக்கின்றார். தம் கையை பிடித்து நம்மோடு நடந்து வந்து வழி நடத்தி இருக்கின்றார். தோளில் சுமந்து நம்மை பாராட்டி சீராட்டி வழி நடத்தி உற்சாகப்படுத்தி ஆறுதல் அளித்து வந்திருக்கின்றார். திவ்ய பலி பூசையில குடும்பத்தினரோடு நாம் கலந்து கொள்ள, பங்கெடுக்க, வாழ்வு தரும் உணவாகிய நிறை வாழ்வளிக்கும் உணவை நம்மில் இரண்டர கலந்து நம்மை வழி நடத்தி வந்திருக்கின்றார். நிறை வாழ்வை கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோமா? இந்த நாள் முழுவதும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து வாழ்வு தரும் உணவாக, வாழ்வு தரும் வார்த்தையாக, வாழ்வு தரும் ஒளியாக, வாழ்வை கொடுக்கின்ற வழியாக, ஜீவ நீரூற்றாக இருந்து நமக்கு பசியையும் நம் அன்றாட தேவைகளையும் நிறைவேற்றி நம்மை வழிநடத்தி வந்த ஆண்டவரை நெஞ்சார நினைத்து நன்றி கூறி இந்த இரவு கணப்பொழுது நேரத்திலும் அவரது உடனிருப்பு நம்மோடு இருக்க, நம்மோடு மட்டுமல்ல நம்மோடு பயணிக்கின்றவர்கள், அருகில் வசிக்கின்றவர்கள், நமது உறவினர்கள், நமது கிராம மக்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நமது மாவட்டத்தில் உள்ள மக்கள், இந்த மாநிலத்தில் உள்ள மக்கள், அதையும் கடந்த அண்டை மாநிலத்தில் உள்ள மக்கள், இன்னும் நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட மக்கள், அகில உலகத்தில் உள்ள மக்கள் என அனைவரையும் நினைத்து பார்ப்போமா? இந்த இரவுல ஆண்டவர் அருள் நலமும் பேரன்பும் எல்லா மக்களோடும் இருந்து வழி நடத்த அருள் வேண்டி இதோ இந்த இரவு ஜெபத்துல முழுமையாக ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் 4, இறை திருவசனம் 8. இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். வாழ்வு தரும் ஒளியும் நீயே இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே.
வாழ்வு தரும் ஒளியும் நீயே. இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. உம்மிடம் வருபவர்கள் பசியடையார், நம்பிக்கை வைப்பவர்கள் தாகமடையார். உம்மிடம் வருபவர்கள் பசியடையார், நம்பிக்கை வைப்பவர்கள் தாகமடையார். வாழ்வு தரும் ஒளியும் நீயே. இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. வாழ்வு தரும் ஒளியும் நீயே. இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. உம் வார்த்தை கேட்போரெல்லாம் என்னாலும் நிலைத்திடுவர், எப்பொழுதும் கனி தருவர், உன்னாமம் புகழ்ந்திடுவர், உன் அன்பில் நிலை புகழ்ந்திடுவர். உம் அன்பில் நிலைப்போரெல்லாம் உன் நினைவாய் வாழ்ந்திடுவர், உன் வழியில் நடந்திடுவர், உன் பணியை தொடர்ந்திடுவர். வார்த்தையாடு இயேசுவே ஆசி தாருமே, உம் படைப்பாய் வாழவே எம்மை மாற்றுமே. வார்த்தையாட இயேசுவே ஆசி தாருமே, உம் படைப்பாய் வாழவே எம்மை மாற்றுமே. வாழ்வு தரும் மொழியும் நீயே. இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. வாழ்வு தரும் மொழியும் நீயே. இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. நிறைவாழ்வை நோக்கி எம்மை வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம், போற்றி புகழ்கின்றோம். ஞாயிறு கடன் திருநாளில ஒரே குடும்பமாக உம் பாதத்தில் அமரக்கூடிய பாக்கியத்தை இதோ உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்தியமைக்காக நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலான பல்வேறு காரியங்களை எமக்கு செய்து எம்மை உம் பாதையில் வழி நடத்தினீரே தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தூதர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்ற வார்த்தைக்கிணங்க உமது அக்கினி தூதர்களை, அரவணைக்கும் தூதர்களை, வழிநடத்தும் தூதர்களை எங்களுக்கு பாதைக்கு வழியாக, ஒளியாக, வாழ்வாக அமைத்து எம்மை நீர் செம்மையான பாதையில் வழிநடத்தினீர்.
நாங்கள் நினைப்பதற்கு மேலான பல்வேறு காரியங்களை எங்கள் வாழ்வில் செய்து எங்களை தலைநிமிர வைத்தீர். நன்றி ஆண்டவரே. உமது உடனிருப்பிற்காக பராமரிப்பிற்காக நாங்கள் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, மனநினைவோடு மன அமைதியோடு படுத்துறங்க அந்த இரவு வேளையை எமக்கு முன்குறித்து வைத்திருக்கின்றீர். இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே, உமது வலக்கரம் எம்மை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்கிற பிள்ளைகளை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பீராக. உமது தயவிலே இந்த இரவு நேரத்தை கழிக்க இருக்கின்ற அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு ஆசிரை அள்ளி தருகின்ற இரவாக அமைய நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பன. அப்பா தந்தையே இறைவா, உமது அருள் நலமும் பேரன்பும் எந்நாளும் எங்களோடு இருக்கிறது. சிறப்பாக மகனே மகளே கலங்காதே, காக்கின்ற கரம் வழிநடத்துகின்ற கரம் உன்னோடு என்று கூறியவர நிபந்தனைகள் போராட்டங்கள் வந்த நேரத்திலும் எம்மை நீர் தாங்கி வழி நடத்தினீர். கண்மணி போல் எம்மை கடம் பிடித்து வழி நடத்தினீர் ஆண்டவர. உமக்கு நன்றி செலுத்தி இந்த இரவு வேளையை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. நாங்கள் இந்த நாளிலே கேட்ட இறை வார்த்தையின்படி வாழ்வு தரும் உணவு ஜீவ ஊற்று நீர் தகப்பன. நீர் எங்களுக்கு நற்கருணை வடிவிலே எங்கள் உள்ளத்திலே எழுந்தருளி அந்த நற்கருணையினால் எங்களுக்கு புது தெம்பையும் புது ஆற்றலையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து வருகிறீர் என்பதனை இந்த நாள் மறையுறை சிந்தனையின் வழியாக நீர் எமக்கு கொடுத்து எம்மை பலப்படுத்தினீர். எனக்கு உறுதியூட்டும் ஆண்டவரை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றலுண்டு என்று தூய பவுலடியார் கூறியது போல எமக்கு உறுதியையும் வாழ்வையும் பலத்தையும் தருகின்ற உண்மையான உமது நற்கருணை நாங்கள் உட்கொண்டு இருக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் நீர் எமக்கு ஆசிரியை தருவீர் ஆண்டவரை. பல்வேறு இடங்களுக்கு நாங்கள் வேலை செய்ய சென்றாலும் தகப்பன திவ்ய பலி பூசையிலே கலந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற தருணமாக இருக்கிறது. இருந்த போதிலும் இதோ முழுமையாக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இணைந்து இதோ இந்த ஞாயிறு கடன் திருநாளில் நாங்கள் முழுமையாக இணைந்து உமது வார்த்தையை எங்களது ஜீவ உணவாக ஆன்ம உணவாக உட்கொண்டு உமது உடலை எங்களுக்கு உடலுக்கு தெம்பு கொடுக்கின்ற உணவாக உட்கொள்ள கிருபையை செய்தீர். அதே உணவால் எம்மை, அதே ஜீவ வார்த்தையால் எம்மை இந்த வாரம் முழுவதும் என் வழி நடத்தி காத்தருள்வீர் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணித்து உம்மிடம் எங்களை சாஷ்டாங்கமாக உம் கரங்களில் எங்களை தவழ விடுகின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.